So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் நம்ம telegram குரூப் அண்ட் நேத்திக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் நம்ம சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட் வந்து twenty five thousand. So to be precise exactly இந்த ஏரியா. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆன பாயிண்ட் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஓப்பனிங் பாயிண்ட். ஸோ அந்த ஓப்பனிங் பாயிண்ட்டுக்கு கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some down side momentum. Or அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we can expect some upper side மொமெண்டம்ங்கிறது தான் பாயிண்டாக இருந்துச்சு. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் அதுபடி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க. அண்ட் சஸ்டெயின் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல upper side move almost twelve thirty வரைக்கும் ஒரு நல்ல அப் சைட் மூவ் பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு பியூர் அப் சைடு இல்லைனாலும் ஒரு டவுன் சைடில் internal to external internal to எக்ஸ்டர்னல்ங்கிற மாதிரி ஒரு நல்ல அப்பர் சைடு மட்டுமா பார்க்க முடிஞ்சிச்சு. சப்போஸ் நீங்கள் இந்த கேண்டல் ஹைஸ் கட் ஆனதுக்கப்புறம் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா இங்கேருந்து ஆல்மோஸ்ட் உங்களால் ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் கேப்சர் பண்ணியிருக்க முடியும். எக்ஸாக்ட்லி நமக்கு இங்கே இருக்கிற ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக்ஸ்குள்ளே தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு டேப் ஆகி அங்கேருந்து ஒரு டவுன் சைடு மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இடம் வரைக்கும் உங்களால் தாராளமாக ஹோல்ட் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓவராலாக இந்த பாயிண்ட்ஸில் ஒரு நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணீங்கன்னா ஒரு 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 ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை கெயின் பண்ணியிருக்க முடியும். அட் the same டைமில் இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நீங்கள் டவுன் சைடில் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா அங்கேயுமே ஒரு குவிக் லெவல் ஆஃப் ப்ராஃபிட்ஸை மேக் பண்ணியிருக்க முடியும். It's almost வந்துட்டு ஒரு ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் பாயிண்ட்ஸ்க்கு மேலே நம்மளால் ஓவராலாக ப்ராஃபிட்டை மேக் பண்ணியிருக்க முடியும் ஃப்ரம் nifty. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சொன்ன விஷயங்கள் அண்ட் இன்னைக்கு காலைல telegram குரூப்பில் சொன்ன விஷயங்கள் ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம்ஸ் போய்க்கலாம். ஸோ உங்களுக்கு கிளியர்லி தெரியும் இந்த பாயிண்ட்ஸ்லேருந்து மார்க்கெட்ஸ் நமக்கு ஒரு டவுன் சைடு மொமெண்டம் அண்ட் இந்த ஹைஸ் டு இந்த லோஸ் நம்ம எடுத்தோம்னா இதோடைய ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜனுக்கு மேலே, அதாவது சொல்ல போனால் ஒரு ஓடிஇ பாயிண்ட்ல இருக்கிற ஒரு வால்யூம் இம்பேலன்ஸில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிட்டர்ன் ஆகியிருக்கு. ஸோ அந்த ரிட்டன்ஷன் மட்டும் இல்லாமல் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் கீழே வந்து திருப்பி உள்ளே போய் இங்கே இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக்கை டேப் பண்ணிட்டு அங்கேருந்து மார்க்கெட்ஸில் ஒரு நல்ல ரிவர்சலாக பார்க்க முடிஞ்சிச்சு ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த பாயிண்ட் நமக்கு ஒரு நல்ல செல்லிங் பாயிண்டாக இருந்திருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான என்ட்ரிஸாக இருந்திருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் ஒரு டவுன் சைடு மொமெண்டம் அண்ட் இப்போ நமக்கு இந்த எக்ஸ்பான்ஷனோட ஓடிஇ பாயிண்ட் தான் நெக்ஸ்ட் க்ரூஷியலாக ஆக்ட் ஆகும். ஸோ இதோடைய ஓடிஇ பாயிண்ட்டுங்கிறது ஜஸ்ட் அ மினிட். ஸோ இதோடைய ஓடிங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ரீஜனில் வரும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா இந்த க்ரீன் கலர் கேண்டிலோட ஹோல் பாடியை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏரியாஸை நான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டாக டிக்ளேர் பண்ணுறேன். ஸோ இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு twenty four thousand eight hundred and நைன்ட்டிலேருந்து sorry almost twenty four thousand nine hundred ஓகேங்களா. So twenty four thousand nine ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand eight hundred twenty வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போஸ் இதுக்கு கீழே nifty சஸ்டெயின் ஆனாங்க அப்படின்னா ஃபர்தராக ஒரு டவுன் சைடு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஜோன்ஸ் இதோட starting point could be around twenty four thousand nine hundred and இதோடைய எண்டிங் பாயிண்ட்ங்கிறது twenty four thousand eight twenty. So இந்த லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் then moving Forward to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்ஸ். ஸோ நம்ம பேங்க் நிஃப்டியில் சொல்லியிருந்த குரூஷியல் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா almost fifty one thousand four fifty நினைக்கிறேன், நான் எக்ஸாக்ட்லி அதான் சொல்லியிருப்பேன். So fifty one thousand four ஃபிஃப்டிங்கிறது exactly இந்த இந்த ஏரியா. எதுக்குன்னா இந்த கேப்போட க்ளோசிங் ரீஜன், இந்த பாயிண்ட்ஸ் நான் சொல்லியிருப்பேன். பட் மார்க்கெட் அது வரைக்கும் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் ஸ்லைட்லி அதுக்கு முன்னாடி திரும்பி இருக்கு. So to be precise exactly ஒரு இருபது பாயிண்ட் வந்துட்டு நம்ம கொடுத்திருந்த லெவல்ஸுக்கு முன்னாடி திரும்பி அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோமான்னு கேட்டிங்கன்னா அகைன் இந்த டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் டென் பாயிண்ட்ஸ் இருக்கிற மூமெண்டம்லாம் நம்ம வந்துட்டு அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ்குள்ளே எதிர்பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ப்ரிசிஷனாக இருக்காது. பட் நமக்கு அந்த அளவுக்கு அந்த ப்ரிசிஷன் கிடைக்கலன்னு சொல்லலாம். அந்த கரெக்டான அப்சைடு இல்லை கரெக்டான டவுன் சைடு அந்த பாயிண்ட்ல திரும்பணுங்கிற அந்த ப்ரிசிஷன் கிடைக்கல. பட் ஸ்டில் இது வந்துட்டு ஒரு நல்ல ட்ரேடிங்காக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் சப்போஸ் வந்துட்டு ஒரு செல் எடுத்திருந்தீங்கன்னா, அகைன் நான் எடுத்திருக்க மாட்டேன், பட் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல செல்லிங் சைட் பொசிஷனாக இருந்திருக்கும். பட் இதுக்கான கிரெடிட்ஸ் நான் எடுத்துக்க முடியாது. பட் ஸ்டில் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நல்ல பாயிண்ட் இருந்திருக்கு. ஸோ இந்த ஏரியா கிட்டே நீங்கள் செல் போயிருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்க முடியும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தலாம். ஸோ நம்ம அகைன் ஹையர் டைம் ஃப்ரேமில் தான் இருக்கும், ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் அகைன் இந்த எஃப்இஜியை நான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லுவேன். நான் எப்படி பேங்க் நிஃப்டியில் சரி நிஃப்டியில் வந்துட்டு இந்த லெவல்ஸை சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி இந்த ஆர்டர் பாக்ஸை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க நாளைக்கான மார்க்கெட்டில். ஸோ இதோடைய ரீஜன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப fifty thousand eight hundred and sorry fifty thousand nine ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்க. Fifty thousand nine hundred to fifty thousand six hundred and sixty. So இந்த லெவல்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல்ஸ் கிட்ட உங்களுக்கு அகைன் ரிவர்சல் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் நான் சொல்லுவேன். அதாவது fifty thousand eight hundred sorry nine hundred and at the same டைம்ல டவுன் சைடில் ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல்ஸ்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that is for today's video. So இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kanak signing from Master Trades.